எதுவுமே சரியில்லையே எது இங்க நடக்கிறது எதுவுமே தான் இங்க என்ன நடக்குது ஏய் சும்மா எதுவும் தெரியாத மாதிரியே கேட்காத டேய் நீ அவ்வளோ பற்றி பேசுகிறியா ஏண்டா அவளே வந்து மெசேஜ் பண்ணா பேசணும் மீட் பண்ணோம் அவ்வளோதான் அவ்வளோதாண்ணா டேய் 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 ஒரு பொண்ணு அவளா மெசேஜ் பண்ணி அவளா பேசி அவளா மீட் பண்ணலன்னு சொல்றனா சம்திங் ராங் ஒரு இளமூர் ஆங்கில போ வேலைய பார் டேய் நீ என்னதான் சொன்னாலும் நீ தவ காட்டின பாயில ஒரு லவ் தெரிஞ்சிச்சு லவ் தெரிஞ்சிச்சு ரெண்டா நீ இருக்க ஹைட்டுக்கு அவ பாய் காட்டினதே தெரியாது இதுல அவ காட்டின பாயில உனக்கு லவ் வேற தெரிஞ்சிச்சா டேய் love புரிஞ்சிக்க ஐட் இருக்கணும்னு அவசியம் இல்லை ம் அறிவு இருக்கணும் இது ரெண்டுமே உனக்கு இல்லையே எப்படி உனக்கு புரிஞ்சது ம் டைனோசர எங்க பார்க்குறாய் எங்க நீங்க எப்படிங்க இங்க சும்மா ஆனா உங்களுக்கு ஐஸ் நூறுங்க ஏன் என்ன பத்தியா பேசிட்டு இருந்தீங்க எஸ் அப்சுலூட்லி நீங்க வந்து போனப்ப வந்து ஒரு போன் இல்லை மெசேஜ் இல்ல இவெல்லாம் எவ்வளவு ஃபீல் பண்ணா தெரியுமா நானா நானே சடனா நீங்க வந்துட்டீங்க அப்படியே நான் சர்ப்ரைஸா இருக்கணும்னா ஏதும் சொல்லாம வந்தேன் பட் சொல்லணும் தோணுச்சு சரி சரி ஷூட் போலாமா வைத்திருச்சல யார் கிட்ட போ ஸ்கிரிப்ட் தாங்க இன்னைக்கு நான் டைரக்டர் அதனால நான் தான் ஆக்சன் கட்டலாம் சொல்லுவேன் ஓகே டைரக்டர் மேடம் ரெடியா ஆக்சன் ஸோ எல்லாருக்குமே வணக்கம் நான் தான் உங்களோட விஜய் சுரேந்தர் ஸோ நம்ம பழைய மாதிரி இல்லாமல் இந்த சேனலில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வீடியோ போடலாம்னு சொல்லி நான் யோசிச்சுனால தான் ஸோ இந்த வீடியோ ஸோ இதுக்கப்புறம் நம்ம போட போகிற வீடியோஸ்லாம் ரெகுலராக இருக்கும்

அப்புறன்னா எப்போ அப்புறம்னா அப்புறம் அப்புறம்னா எப்போங்க அப்புறம்னா தோணும் போது ம்